Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் கார்த்திகை தீபத்துக்கு எல்லார் வீட்லேயும் பண்ணுற கார்த்திகை பொறி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த இனிப்பான கார்த்திகை பொறி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த நெய்யிலையே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். அடுத்து இதே நெய்யிலேயே 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் பிளேட்க்கு மாற்றிடுங்க. இதில் இருக்க நெய் அப்படியே இருக்கட்டும், நம்ம கடைசியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே 1/2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தூசி மண் இருந்தாலும் அதில் தங்கிடும். இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம பார்த்திங்கன்னா இதில் பாகுபதம் செக் பண்ணணும். கொஞ்சம் வந்து திக்கானதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணிக்கலாம். அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதில் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. கையில் நமக்கு ஈஸியாக எடுக்க வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் லைட்டாக தான் எடுக்க வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் திக்காக ஆரம்பித்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இன்னுமே கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரியே ஒரு பவுலில் தண்ணியில் வந்து வெள்ளைப்பாகை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்றா திரண்டு வரணும். அதே மாதிரி நம்ம கையில் வந்து உருண்டையாக எடுக்கும் போதும் ஈஸியாக வரணும். இதை கையில் எடுத்ததுக்கப்புறமா கல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து ஜெல்லி மாதிரி இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி. இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கார்த்திகை பொறி சேர்த்துக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை பொறினே கடைகளில் கிடைக்கும், அதை வந்து வாங்கிக்கோங்க. ஒருவேளை கார்த்திகை பொறி கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் பொறி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கார்த்திகை பொறி 3 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொரியை சேர்த்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/2 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொறி பார்த்திங்கன்னா நமுத்து போகாமல் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கார்த்திகை பொறி சூப்பராக தயாராகிடுச்சு. இது தீபத்துக்குன்னு கிடையாது, நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தீபத்துக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.